Many more happy returns of the day.
Hi எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜிதேந்திரா. இப்போ ரீசெண்டாக திருப்பதி கோயிலில், ஏழுமலையான் கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த லட்டு பிரசாதத்தில் மாமிச கொழுப்பு கலந்திருப்பதாக ஆய்வறிக்கைகளோட முடிவுகள் வந்து வெளிவந்து அதை அந்த ஊர் சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்களே வெளிப்படையாக வந்து இப்போ கூட பேசி பொது மேடையில் பேசி சலசலப்பை உண்டாக்கி இப்போ வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு.
కడాన తిరుమల లడ్డు కూడా నాసి రకం. నాకైతే ఆశ్చర్యం వేస్తుంది. ఎన్ని కంప్లైంట్ చేసినా కడాన వెంకటేశ్వర స్వామి పవిత్రతను దెబ్బతీశారు. ఎన్నోసార్లు చెప్పాం. అక్కడ ఎంత దుర్మార్గంగా ప్రయత్నం చేశారంటే అంత దుర్మార్గంగా ప్రవర్తించారు. కడాన అన్న దానంలో క్వాలిటీ ఆఫ్ ఫుడ్ లేకుండా చేశారు.
என்ன நடந்தது, இந்த லட்டுவோட வரலாறு என்ன, இந்த திருப்பதி லட்டை சுற்றி நடக்கிற அரசியல் என்ன அப்படின்றத பார்த்துடலாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக.
பயம்.
ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றீங்க இப்போ தான். I am very happy. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு லைக்கும் கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணுங்கள் வீடியோஸை. இது நியூ சேனல் அப்படின்றதுனால. So welcome to society to single tea.
டேய் டேய் டேய், அந்த திராட்சை பழம் கொஞ்சம் குடுறா.
அது எங்க அப்பாக்கு.
முந்திரி பருப்பா கொஞ்சம் குடுறா.
அது எங்க அம்மாக்கு.
டேய் லட்லையா கொஞ்சம் பிச்சு குடுறா.
ஐயோ, அது எனக்கு.
அடா பாவிங்களா, ஒரு லட்டை ஒரு ஃபேமிலியா பார்ட் பார்ட்டா பிரிச்சு மேயிறீங்களே.
இதோ வந்துட்டேன்.
மத்தியில் திரு மோடி அவர்களுடைய கூட்டணி அமைச்சு என்டிஏ அப்படின்ற கூட்டணி அமைச்சு சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் சிஎம்மாக ஆயிட்டார். ஓகேங்களா, கடந்த ஜூன் மாதம் ஆனார். ஸோ இவர் ஆட்சி அமைச்சு 100வது நாள் செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஆந்திராவில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தாங்க. அந்த ஃபங்க்ஷனில் தான் வந்து திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இந்த மாதிரி ஆதாரங்களோட திருப்பதி கோயிலில், ஏழுமலையான் கோயிலில் கொடுக்கக்கூடிய அந்த லட்டில் மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், பாம் ஆயில் இதெல்லாம் கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு வெளிப்படையாக. அண்ட் அவர் யார் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, இவருக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை தான் வந்து அவர் கை காட்டுறாரு. ஸோ அவங்க தான் ஸ்கேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
இல்லைங்கிற.
ஆமாங்கிற.
இல்லைங்கிற.
ஆமாங்கிற.
ஸோ இந்த லட்டு என்ன, இந்த லட்டுன்றது திருப்பதி லட்டுன்றது இந்த பழக்கம் எப்போ ஆரம்பிச்சது, இந்த பிரசாதம் கொடுக்குற பழக்கம். ஸோ ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த லட்டு கொடுக்குற பழக்கம் கிடையாது ஃபஸ்ட்டு. ஓகேங்களா. ஸோ இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆகஸ்ட் 2ஆம் தேதி 1715 தான் வந்து லட்டு வந்து முத முதல்ல கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து இப்போ வரைக்கும் 350 வருஷம் பாரம்பரியன்றாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது.
இல்லை இல்லை.
ஃபர்ஸ்ட்டுலாம் லட்டு கொடுக்குற பழக்கமே இல்லை. முதல்லலாம் வந்து விஜயநகர பேரரசு ஆண்டுகிட்டு இருந்தப்போ கிருஷ்ணதேவராய டைம்லலாம் சுகியம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்பம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அரிசி மாவு வகைகள் தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்த பழக்கமாக இருந்தது. ஓகேங்களா. அதுக்கப்புறமா வந்து மெட்ராஸ் ஸ்டேட் இவங்கக்கிட்ட வந்தப்போ ஆட்சி வரும்போது 1801 வாக்கில் அப்படி பார்த்தீங்கன்னா வடை வந்து கொடுக்கக்கூடிய பெரிய சைஸ் வடை வந்து கொடுத்துக்கிட்டு பழக்கம் இருந்தது.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
அதுக்கப்புறம் ஹல்திராம் அமைப்பு அவங்க வரும்போது தான் அந்த பூந்தி வந்து கொடுக்குற, அவங்க ஒரு ஹிந்துத்துவ அமைப்பு, அவங்க வரும்போது தான் ஒரு பூந்தியை வந்து கொடுக்குற மாதிரி இது பண்ணி அது நாளடைவில் அதை வந்து பிடிச்சி கொடுக்குறதுக்கு உருண்டையாக வந்து பிடிச்சி கொடுத்து கொடுத்து அதுதான் அதுக்கப்புறம் லட்டாக வந்து இப்போ வரைக்கும் புழக்கத்தில் இருக்குது. ஆனால் முதல்லலாம் பெரிய சைஸில் லட்டு இருந்தது, இப்போல்லாம் வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த லட்டு எப்படி வந்து இந்த நார்மலாக இப்போ இருக்கிற புழக்கத்துக்கு எப்படி வந்தது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? என்னோட முதல் கருத்து என்ன அப்படின்னா, இந்த மாமிச கொழுப்புகள் வந்து கலக்கிறாங்க லட்டில் அப்படிங்கும்போது எல்லாரும் ஷாக் ஆனதுக்கு அவ்வளோ ஷாக் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பால் குடிக்கிறோம், பாலுன்றது ஒரு மாட்டோட மில்க்குன்றதே
கவ், அதாவது ஒரு மாடு தன்னுடைய குழந்தைக்காக ஒரு தாய் வச்சிருக்கக்கூடிய ஒரு பாலை அந்த தாய் பசுவை கட்டி போட்டு வாலை கட்டி நல்லா கறந்து பாலை வாங்கி குடிச்சிட்டு.
அதோடைய ரத்தத்துலேருந்து பிரித்தெடுக்கப்படக்கூடிய ஒரு ஃபேட் தான் மில்க் ஃபேட். ஓகேங்களா? அப்படி பார்த்தா நீங்கள் மில்கே குடிக்க, பாலே குடிக்கக்கூடாது யாருமே, இன்க்ளூடிங் நான் இப்போ ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ வெளிநாட்டிலலாம் வீகன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் பால் கூட குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அதுவும் ஒரு மாமிச உணவு தான், ஒரு மாட்டிலேருந்து வரக்கூடிய ரத்தம் தான் அது ஒரு வகையான பால். ஓகேங்களா? சோயா மில்க்குன்றது தான் அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க வீகன்ஸ் எல்லாம். ஸோ அவங்க பால் கூட தொட மாட்டாங்க. அப்படி பார்த்தா பால் கூட நீங்கள் குடிக்கக்கூடாது, தயிர் கூட குடிக்கக்கூடாது, தயிர் சாப்பிடக்கூடாது. ஸோ அவங்க இதில் கொழுப்பு கலந்துருக்குதுன்றது மட்டும் அவ்வளோ அதிர்ச்சியாக எல்லாம் பொங்கி வர்றாங்க. அது என்னன்றது நம்மளுக்கு தெரியல. அட்லீஸ்ட் இந்த ஒரு சயின்ஸாவது அவங்களுக்கு தெரியுமான்றது நம்மளுக்கு தெரியல. மில்க்குன்றதும் வந்து ஒரு அனிமல் ஃபேட் தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுமான்றது நமக்கு தெரியல. What ever. So இப்போது இந்த லட்டை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு கிச்சன் திருப்பதி கோயிலுக்குள்ளேயே, அதாவது சம்பங்கி பிரதட்சிணம் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு உள்ள இன்சைடில் வந்து இதை அமைச்சிருக்காங்க. அதுக்கு பொட்டு அப்படின்னு பேர். அந்த கிச்சன், அதாவது அந்த லட்டை தயாரிக்கிற அந்த 3 லேயர் கொண்ட அந்த பெரிய சமையலறைக்கு பேர் பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து ஒரு நாளைக்கு வந்து 3.5 லட்சம் லட்டுங்கள் வந்து தயாரிக்கப்படுது, உற்பத்தி செய்யப்படுது திருப்பதி தேவஸ்தானத்தில் டிடிடியில் மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா 500 கிலோ நெய், 750 கிலோ கேஷ்யூ நட்ஸு, 500 கிலோ கிஷ்மிஷு, அதுக்கப்புறம் 200 கிலோ ஏலக்காய், ஒரு 10 டன்னு சர்க்கரை, 10 டன்னு கிராந்தால், இந்த மாதிரி தான் வந்து ஒரு நாளைக்கு செலவாகுது. இதுவே பத்த மாட்டேது. ஓகேங்களா? ஏன்னா வர்ற பக்தர்களோட எண்ணிக்கை அந்த அளவுக்கு. ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா காசு கிடையாது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பூந்தி கொடுத்துட்ருந்தாங்க, வடை கொடுத்துட்ருந்தாங்க அப்படின்ட்டு விஜயநகர பேரரசு டைமில் மெட்ராஸ் ஸ்டேட்டோட கண்ட்ரோல் இருந்த டைம் அப்போல்லாம் வந்து துட்டு வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாக தான் எல்லாருக்குமே கொடுத்துட்ருந்தாங்க. காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கிலீஷ்காரங்க தான் அந்த ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. ஆஃப்டர் 19, அதாவது 20th century, அந்த 1901-2 அந்த டைமில். ஏன்னா காசு இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க, மற்றவங்க வந்து அவங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி.
காசு காசு கொடு, காசு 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 கொடு, காசு.
காசு கொடு, காசு.
ஏன்னா அந்தளவுக்கு கூட்டங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனால் அதையே வந்து ஒரு பெரிய வந்து சில்லறை பார்க்குற ஒரு தொழிலாக மாற்றிட்டாங்க இப்போ அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். டிடிடி லட்டு தயாரிக்கிறது அவங்க வந்து பிரிட்டிஷார் வந்து சம்பாதிக்கணுன்றதுக்காக அந்த திட்டத்தை எடுத்துகிட்டு வரல, காசு கொடுத்து லட்டு வாங்க, அந்த கண்ட்ரோல் ஒரு யூனிஃபார்மாக வரணும் அப்படின்றதுக்காக பிரசாதம் இவங்க இவ்வளோ வரைக்கும் தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்றது. ஏன்னா உற்பத்திக்கு வந்து எவ்வளோ செலவாகுதுன்னு இப்போ நான் ஒரு மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்தேன் இல்லைங்களா. ஸோ அதுக்காகவும் நமக்கு செலவு பண்ணுறோம் இல்லையா, செலவு பண்ணி தான் நம்மளும் காசு வாங்குறோம். ஸோ அந்த கேல்குலேஷனும் நம்ம கணக்கையும் பார்க்கணும் இல்லைங்களா. ஸோ இந்த லட்டு பார்த்திங்கன்னா 3 வகையில் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து புரோக்தம் லட்டு, ரெகுலராக எல்லாருக்குமே கொடுப்பாங்க இல்லையா, இப்போ அது சின்ன சைஸில் ஆயிடுச்சு. அந்த மாதிரி பக்தர்கள் நார்மலாக வர்ற எல்லாருக்குமே கொடுக்குறது புரோக்தம் லட்டு. அப்புறம் அஸ்தனம் லட்டு, இது வந்து ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல்ஸில் சிறப்பு திருவிழாக்கள் ஏதாவது பண்டிகை நாட்களில் வந்து கொடுக்குறது. அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது வந்து அஸ்தனம் லட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்யாணோத்சவம், ஓகேங்களா, கல்யாணோத்சவம் லட்டு அப்படின்றது வந்து இது வந்து ஒரு அங்கேயே வந்து அர்ஜித சேவைகள்லாம் பண்ணுறாங்க, சுவாமி பூஜைகள்லாம் பண்ணுற அந்த பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடியது. இது வந்து ரொம்ப வந்து டிமாண்ட் ஜாஸ்தி, ஒஸ்தியான லட்டு, சரிங்களா, எல்லாருக்குமே கொடுத்துட மாட்டாங்க. ஸோ இது வந்து 15 நாள் வரைக்கும் கெடாதுன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஹைலி மெயின்டைன்டு பேக்கேஜஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு லட்டுங்களாம். 15 நாள் வரைக்கும் கூட வச்சு நீங்கள் சாப்பிட்லாம் அப்படின்றது. சைஸும் பெருசாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லேப் ரிப்போர்ட்ஸ் வந்தது அப்படின்றத நான் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ சந்திரபாபு நாயுடு அவர்கள் லேப் ரிப்போர்ட் வந்தது அப்படின்ற மாதிரி ரெண்டு வந்து இப்போது நெட்டில் வந்து வைரலாக போய்கிட்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா national dairy development board CAF, ஓகேங்களா, NDDB, இவங்க வெளியிட்ட ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அதுக்கப்புறம் அனெக்ஷர் 1 அல்ட்ரேஷன் பற்றி என்னென்ன கலப்படம் பண்ணியிருக்காங்க அதில் அதோட லிஸ்ட் என்ன அப்படின்றது பற்றி அது வந்திருக்கு. ஸோ இது அனெக்ஷர் 1 தான் அவர் காட்டுறாரு, எஸ்பெஷலி பர்டிகுலராக காட்டுறாரு. ஸோ அதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு இந்த மாதிரி பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் மீன் எண்ணெய் பாமாயில் இதெல்லாம் வந்து இதில் இந்த நெய்யில் கலந்துருக்கு அப்படின்றது. இப்போ என்னென்னா ஒரு பர்டிகுலர் ஒரு கர்நாடகா கம்பெனி, ஓகேங்களா, அந்த பேரை நான் சொல்ல விரும்பலை. அந்த கீ கம்பெனி தான் வந்து ரெகுலராக வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வந்து அவங்க தான் வந்து சப்ளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ப்ரொக்யூர் பண்ணிகிட்டு இருந்தது அவங்க. நடுவில் ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க ஆட்சி காலத்தில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அதை வந்து நிறையா வந்து டேஸ்ட் வந்து குறை சொல்ல ஆரம்பித்தாங்க ஜனங்க.
மாட்டு கொழுப்பு தாம்ல கலக்கிறோம், அதாம்ல டேஸ்ட். இது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சுதாம்ல நடந்துட்டு இருக்கு.
அடப்பாவீங்களா, மாட்டு கொழுப்பேடா கலக்குறீங்க? இது தெரியாம நன்னா இருக்கு நக்கி நக்கி சாப்பிட்ற இல்லடா.
இது பழைய மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நெகட்டிவ்ஸ் வர ஆரம்பித்த உடனே அவர் என்ன பண்ணார், இ-டெண்டர் முறையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். இனிமேல் நம்ம வெவ்வேறு தரப்பட்ட நெய் கம்பெனிகளோடு நம்ம வந்து பழக்கம் வச்சு டெண்டர் வச்சு அப்படி நம்ம இறக்குமதி பண்ணிக்கலாம். ஸோ that ஏதாவது ஒன்று வந்து பெஸ்ட்டாக இருக்கும், ஒரே இது வேணாம், இவங்க இதுவில் வந்து ஏதோ குவாலிட்டி வந்து சரியில்லை. ஸோ அது வந்து அந்த பர்டிகுலர் கம்பெனியை வந்து ரொம்பவே வந்து பாதித்து அவங்க வந்து இதுக்கப்புறம் நாங்கள் திருப்பதிக்கு வந்து நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணவே மாட்டோம் எந்த சப்ளிமெண்ட்ஸும் அப்படின்ற மாதிரி அவங்க விலகிட்டாங்க. பட் இப்போவும் வந்து அந்த லட்டோட தரத்தில் எந்த மாற்றமும் இல்லை, அதே மாதிரி தான் முன்ன இருந்த மாதிரி சுத்தமாக இல்லை. ஸோ ரொம்ப வந்து ஒரு லோ குவாலிட்டி லட்டாக தான் இருக்குது. டேஸ்ட் வந்து ரொம்ப முன்ன மாதிரிலாம் கிடையாதுன்ற மாதிரி குறை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க ஜனங்க. ஸோ இதை தான் வந்து இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் குற்றச்சாட்டாக ஒய்எஸ்ஆர் காங்கிரஸில் அந்த ஆட்சி மீதும் அப்போது ஆட்சியில் இருந்த திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மீதும் அவர் வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா அதுக்கு வந்து அவங்க டோட்டலாக வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. இல்லை, இது கிடையவே கிடையாது, இவர் வந்து இது எல்லாரும் செய்கிற ஒரு கூட்டு சதி, அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்க அவங்க. நீங்கள் வேணால் எங்களுக்கு ஒரு சிபிஐ வந்து வைங்க, கமிட்டி வைங்க, நாங்கள் வந்து தப்பு பண்ணலன்றதை நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணுறோம், நிரூபித்து காட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஓப்பனாகவே சேலஞ்ச் கொடுக்குறாங்க. இதில் என்ன அப்படின்னா ஜூலை 23ஆம் தேதியே வந்து இந்த ரிசல்ட் வந்துருச்சு, டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு. இந்த மாதிரி கலப்படம் இருக்குது அந்த நெய்யில் பர்டிகுலராக அந்த லட்டில் அப்படின்றது, இந்த அனிமல் ஃபேட் இருக்குது அப்படின்றது வந்துருச்சு. பட் இவ்வளோ நாள் 2 மாதம் டைம் எடுத்து அவர் ஏன் இந்த 100வது நாள் விழாவில் வந்து சொன்னார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குதுன்றதும் நம்மளுக்கு தெரியல. மேபி ஆனால் இப்போ வந்து ஜம்மு காஷ்மீரோட எலெக்ஷன் வரப்போகுது, மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் வரப்போகுது, அண்ட் ஹரியானாவில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இது வந்து மக்களோட மத நம்பிக்கைகளோட வச்சு நகர்த்துகிற ஒரு யுக்தியாக கூட இருக்கலாம். அதை நம்ம யுக்தின்னு தான் சொல்லணும். ஏன்னா யாருமே நம்ம பொத்தாம் பொதுவாக குறை சொல்கிற முடியாது இல்லைங்களா? ஸோ அது அவங்களோட டாக்டிக்ஸாக கூட இருக்கலாம். மக்கள் ஓட் பேங்கை நம்ம பக்கம் வந்து திருப்பணும், இல்லை சலசலப்பை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம்.
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
ஒருவேளை இந்த கலப்படம் அப்படின்றது, இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்தது எல்லாமே உண்மை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து யார் பண்ணாங்களோ அவங்க வந்து தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். அது எந்த ஒரு காரணத்தினாலையும் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே முடியாது. அதை நான் இங்கே தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு மதம் சார்ந்த, அதுவும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய மதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனமான டிடிடி மாதிரி ஒரு கோயிலில் அந்த மாதிரி ஒரு இல்லீகலான கலப்படம் நடக்குதுன்னா அது வந்து யாருமே மன்னிக்கக்கூடாது. கடவுள் மன்னிக்கிறார், கடவுள் இருக்கார் இல்லைன்ற டிபேட்டுக்கு நம்ம போக வேணாம். அவர் மன்னிக்கிறாரோ இல்லையோ, நம்ம வந்து கண்டிப்பாக மன்னிக்கக்கூடாது, நீதிமன்றம் கண்டிப்பாக மன்னிக்கக்கூடாது. ஒருவேளை அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அது என்னுடைய கோரிக்கை. ஒரு சாதாரண குடிமகனாக என்னுடைய கோரிக்கை, என்னுடைய ஆசையும் கூட. ஸோ இப்போது அதுதான் என்டிஏக்கும் அந்த கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும், அதாவது பிஜேபி கூட்டணிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் நடுவில் இந்த ஒரு அரசியல் விளையாட்டு போய்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. ஸோ இதை பற்றி பலதரப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சில பேர் வந்து இது கலந்தவனுக்கு தான் அந்த பாவம்லாம் போய் சேரும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்கிறாங்க. ஸோ ஜனங்க நம்ம தெளிவாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முன்ன மாதிரி வந்து பொலிட்டிஷியன்ஸ்லாம் வந்து அவங்களோட ப்ளேவை அவ்வளோ வந்து வைஸாக வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிற சாதாரண ஜனங்க. ஏன்னா ஜனங்க ரொம்ப உஷாராயிட்டாங்க இப்போல்லாம். எங்கே பார்த்தாலும் வந்து சோஷியல் நெட்ஒர்க் இருக்குது, அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க, கேம்பெயின்ஸ் நடக்குது, டிவி பார்க்குறாங்க ஜனங்க, யூடியூப் பார்க்குறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஸ்டெடி ஸ்டேட்டுக்கு வந்துட்டாங்கன்றது தான் எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வந்து போகுது அப்படின்னு சொல்லி. கடைசியில் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கேட்டிங்கன்னா எப்படி நடக்கும் அப்படின்னா, இது எதுவுமே இல்லை அப்படின்ட்டு எப்படி நடக்கும்? இப்படி நடக்கும்.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ்?
நட்டுல வச்சேன்.
So please sarapa sapara sarapakara sarapakara sarapaka sarapakarai sarapakarai. Okay, thank you.